மக்கள் பணி செஞ்சாலும் பண்ணல பண்ண இந்த 10 வருஷத்துல அதிமுக என்ன பண்ணுச்சு? ஒண்ணுமே பண்ணல, சுருட்டிட்டு தான் வீட்டுக்கு போனாங்க. இதுதான் வந்து இந்த 5 வருஷம் ரொம்ப நெருக்கடியான நிதி நிலைமை. எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, அதுல ஒரு 30% பேருக்கு வரலன்று அது ஒரு குற்றச்சாட்டா பேசுறாங்க. அதுவும் கணக்கெடுக்கப்படுகிறது. இன்னும் ஓரிரு மாதங்களில முழுமையா அதுவும் வந்து எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை நம்முடைய கழக தலைவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த பொய்யான பிரச்சாரங்களை பண்றவங்க எல்லாம் விட்டுருங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு வீட்லயும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு திட்டத்துல நம்ம பயனடைஞ்சிருப்போம், ஏதாவது ஒரு திட்டத்துல ஒவ்வொருவரும் பயனடைஞ்சிருப்போம். அதெல்லாம் எண்ணி பாருங்க. உங்க இருக்கக்கூடிய பகுதியில எல்லாருக்கும் சொல்லுங்க, கழக தலைவர் தளபதி ஆட்சி அமைச்சாதான் இனிமே நமக்கு வந்து எதிர்காலம் இருக்கும், அடுத்தடுத்த சந்ததியருக்கு எதிர்காலம் இருக்கும், உங்க பசங்களுக்கு எதிர்காலம் இருக்கும், எல்லாத்துக்குமே எதிர்காலம் இருக்கும். ஸோ வரக்கூடிய 2026 கழக தலைவர் ஆட்சி அமைய வேண்டும் என்று கூறி கழக இளைஞரணி செயலாளர் அவருடைய தலைமையில நம்முடைய
அடுத்ததாக நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் கதிரவன் அவர்கள் உரையாற்றுவார்.
விழாவை இன்றைக்கு சீருடன் சிறப்புடன் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்தின் பொறுப்பாளர் அவர்களே, சங்கர் அவர்களே, தம்பி தொண்டர், கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். நான் கட்டுமரமாக மிதத்து வந்து தமிழ்நாட்டில் என்னுடைய மகனையும் என்னுடைய பேரையும் அணைத்து நான் உங்களுக்கு சேவை செய்ய என்று சொன்னவர் ஐயா கலைஞர் அவர்கள். அவருக்கு தான் இந்த பிறந்த நாள். அன்புக்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, 70 ஆண்டு காலமாக தலைவர் அவர்கள் அரசியல் பொது வாழ்க்கையில் இருந்தார். அவரிடத்திலே ஆட்சி இருந்தது, அதிகாரம் இருந்தது, தன் கையில் பேனா இருந்தது. அப்பொழுது அவர் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ இந்த உலகத்தில் யாரும் செய்யாத திட்டங்களை எல்லாம் தலைவர் கலைஞர் அவர்கள் செய்தார். அதற்கு முன்பாக இருந்த நம்மளுடைய பெரும் தலைவர்கள் எல்லாம் இருந்தார்கள். தந்தை பெரியார், மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்னவர் தந்தை பெரியார் இருந்தார். பேரறிஞர் அண்ணா இருந்தார். 1925ஆம் ஆண்டு செங்கல்பட்டில் பெண்களுக்காக மாநாடு நடத்தியவர் ஐயா தந்தை பெரியார் அவர்கள். அப்பொழுது பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை.
திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பிலும் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பிலும் ஒன்றிய இளைஞரணி சார்பிலும் நடைபெறுகின்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவரும் நம்மளை எல்லாம் விட்டு சென்றிருக்கின்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் முன்னிட்டு அவைத்தலைவர் அருமை அண்ணன் பகலவன் அவர்களே, மாவட்ட இளைஞரணியுடைய அமைப்பாளர் தம்பி லோகேஷ் அவர்களே, இந்த ஒன்றியத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மோகன சுந்தரம் அவர்களே, டாக்டர் கலைஞர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு 5 முறை தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்தார். அவர் ஆட்சி பொறுப்பேற்று மக்களுக்கு, தமிழகத்தினுடைய மக்களுக்கு அடிப்படை வசதிகள் என்னென்ன தேவையோ அத்தனையும் செய்தக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய கலைஞர் அவர்கள். அவருக்கு பின்பு நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றார். அவர் சிறப்பாக செயல்பட்டு பக்கத்து மாநிலங்களில் இருக்கின்ற முதல்வர்களெல்லாம் அச்சப்படக்கூடிய வகையில் இன்றைக்கு சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் தான். இங்கே சிறப்பாக நம்முடைய சகோதரிகள்லாம் வந்திருக்கீங்க. உங்களுக்கு சுய உதவி குழுக்களை உருவாக்கி தந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். தெரியல உங்களுக்கு யார் உருவாக்கி தந்தது? எல்லாம் கை தூக்குங்க. அதே போன்றுதான் நம்முடைய 100 நாள் வேலை வாய்ப்பு. இந்த 100 நாள் வேலை வாய்ப்பும் கழக தலைவர் அண்ணன் தளபதி, கழக தலைவர் அண்ணன் கலைஞர் அவர்கள் தான் உருவாக்கப்பட்டார். அதுபோன்று நம்முடைய அதே போன்று தம்பி கதிரவன் சொன்னார், இந்த பகுதியில் அனல் மின் நிலையம் எல்லாம் இருக்கு, அதில் நம்ம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் கொண்டு வந்தார் என்று சொன்னார். நான் ஒன்று மட்டும் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நம்முடைய அமைச்சர் அண்ணன் சுந்தரம் இருக்கும்போது தான் இங்க வந்து அனல் மின் நிலையம் தொடங்கப்பட்டது. 89 அடிக்கல் நாட்டினோம்.
அடிக்கல் நாட்டின பிறகு நம்முடைய கழக தலைவர், அன்றைக்கு இந்த தலைவர் நம்முடைய மாண்புமிகு நம்முடைய கழக தலைவர் அண்ணன் கலைஞர் அவர்கள் தான் அடிக்கல் நாட்டினாங்க. அதன் பிறகு அந்த பகுதியில் அந்த மின்சாரத்தை துவக்கி வைத்து அதில் ஒரு 3000 பேர் ஒரு ஒப்பந்த தொழிலாளர்களாக இந்த பகுதியில் இருக்கின்ற வாலிபர்களுக்கும் அதே போன்று மகளிர்களுக்கும் 3000 பேரை நிரந்தரம் செய்திருந்தால் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இது போன்று ஒரு இரண்டாவது பகுதி, மூன்றாவது பகுதி, அதே போன்று ஆர்பாறு, எல்எட்டி, அதே போன்று நம்முடைய வல்லூர் அனல்மின் நிலையம், இது போன்று ஒரு எண்ணற்ற சாதனைகள் செய்தவர் தான் நம்முடைய கலைஞர் அவர்கள். அதன் பிறகு இந்த பகுதியில் இந்த ஃபேக்டரியெல்லாம் வந்த பிறகு ஒரு 25,000 பேர் ஒப்பந்தக்காரர்கள்லாம் வேலை செய்கிறாங்க. 25,000 பேருக்கு ஒரு வேலை வருகிறது என்று சொன்னால் இந்த மக்கள் இந்த பகுதியில் விவசாயத்தை நிலம் எடுத்து விட்டோமோ அந்த காரணத்தினால் தான் இந்த பகுதிக்கு இது போன்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்தவர் தான் நம்முடைய கலைஞர் அவர்கள். விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, இந்த மக்கள் எப்படி அவர்களுக்கு வாழ்வாதாரம் என்ன அப்படின்ற ஒரு எண்ணத்தில் உருவாக்கப்பட்டவர் தான் நம்முடைய கழக தலைவர். அந்த வகையில் தான் இந்த பகுதிக்கு ஒரு அனல் மின் நிலையம் இது போன்று ஒரு சில ஃபேக்டரிகளை கொண்டு வந்து இந்த பகுதி மக்கள் பாதிக்கக்கூடாது, அவர்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு வேலை வர வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஒரு நிகழ்வை உருவாக்கப்பட்டு நம்முடைய கழகத் தலைவர் அன்றைக்கு இந்த கழகத் தலைவர் அண்ணன் கலைஞர் அவர்கள் உருவாக்கப்பட்டு இந்த பகுதியில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. நிறைய பேர் நம்மளுடைய என்டிசிஎலுக்கு வேலை போவீங்க. என்டிசிஎலுக்கு வேலை போறவங்களா கை தூக்குங்க. கை வேலைக்கு போறவங்க ஆம்பளை சொல்லு, கை தூக்குறீங்களா? கழக தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டு காலம் இன்றைக்கு சிறப்பான ஒரு அரசு நடத்தக்கூடிய வகையில் ஏழை எளியவர்களுக்கு இந்த திட்டத்தை உருவாக்கப்பட்டு இலவச பேருந்து, இது போன்று மாதம் 1000 ரூபாய், இது போன்ற எண்ணற்ற சாதனைகளை உருவாக்கப்பட்டு நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார். இன்னும் நீங்கள் நம்முடைய இயக்கத்துக்கும் நம்முடைய கழக தலைவருக்கு அண்ணன் தளபதி அவர்களுக்கும் இந்த மக்கள் பயன்படக்கூடிய வகையில் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். நாங்கள் பெருமையாக பேசக்கூடிய நிலை என்று சொன்னால் நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்று என்னென்ன சாதனை செய்திருக்கிறோம் என்றது உங்களுக்கு தெரியும். அதிமுகவுடைய அரசு 10 ஆண்டு காலமாக ஆட்சி பொறுப்பில் இருந்து இந்த பகுதியில் கூட சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இருந்தாங்க.
சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்த பிறகு எங்களை மட்டும் நீங்க வேலை வாய்ப்பு கேட்குறீங்க. இருந்தது நாங்க இப்பதான் 20 வருஷம் அதிமுக நாங்க இல்லை, 20 வருஷம் திமுக இங்க எம்எல்ஏ இல்லை, எப்படி கேட்க முடியும் நீங்க? புரியுதா? ஆனா நீங்க புரிஞ்சுங்க, உங்களுக்கு சேவை செய்ய தான் நாங்க இருக்கிறோம். உங்களுக்கு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இந்த பகுதியில் படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அதே போன்று மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு படித்த பெண்களுக்கு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அத்தனையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் நாங்கள் வேலையும் உங்களுக்கு பெற்றுத் தருவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கழகத்தினுடைய நண்பர்கள் இந்த பகுதிக்கு யார் நம்மளுடைய தம்பி மோகன சுந்தரம் இந்த பகுதியில் இருக்கிறார், யுவராஜ் இருக்கார், அவர்களை நீங்க வேலை இல்லை என்று சொன்னால், சகோதரிகளாம் சொன்னீங்க வேலை இல்லை, எங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அதை நாங்கள் புரிஞ்சிட்டோமா? புரிஞ்சிட்டோம். இங்க பாருங்க சகோதரி கேளுங்க, உங்களுக்கு வேலை வேணும்னு சொன்னா பெருக்கிற வேலை இருக்கு, புரியுதுங்களா? இங்க ஒரு கம்பெனி ஒன்று இப்போ சிஎம் தான் திறக்க போறாங்க, டேட்டு இன்னும் கொடுக்கல, புரிஞ்சுங்க. 500 பேருக்கு உங்களுக்கு வேலை வரும், புரியுதுங்களா? 500 பேருக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். நான் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் டிஎம்கேல உங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. அதை ஏற்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்து, கிழக்கு மாவட்டத்துக்கும் நம்முடைய மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.